August 20, விசுவாவசு வருடம், ஆவணி 4, புதன்கிழமை. தேய்பிறை துவாதசி திதி மதியம் 3:03 மணி வரை. அதன்பின் திரையோதசி திதி, திருவாதிரை நட்சத்திரம் அதிகாலை 2:50 மணி வரை. அதன் பின் புனர்பூசம் நட்சத்திரம், சித்தயோகம். நல்ல நேரம் காலை 9 முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 12 முதல் 1:30 மணி வரை. எமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை காலை 10:30 முதல் 12 மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் இரவு 8:19 மணி வரை விருச்சிகம், அதன் பின் தனுசு. பொது முகூர்த்த நாள் பிரதோஷம். சூரிய உதயம் காலை 6:07 மணி. அஸ்தமனம் மாலை 6:26 மணி. சந்திர உதயம் அதிகாலை 3:10 மணி. அஸ்தமனம் மாலை 4:19 மணி. மேஷராசி அன்பர்களே, நினைத்த வேலைகள் நடக்கும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். எதிர்பார்த்த தகவல் வரும். வருமானம் திருப்தி தரும். நேற்று நீடித்து வந்த பிரச்சினை விலகும். வியாபாரத்தில் போட்டியாளரால் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். வெளியூர் பயணம் லாபம் தரும். உழைப்பிற்குரிய பலன் கிடைக்கும். வரவேண்டிய பணம் வரும். நினைத்த வேலை நடக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். ரிஷபராசி அன்பர்களே, பண தேவை பூர்த்தியாகும். உற்சாகத்துடன் செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். நேற்று வரை இருந்த நெருக்கடி நீங்கும். எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை நீங்கும். செயல்களில் எதிர்பார்த்த லாபம் ஏற்படும். கேட்ட இடத்தில் உதவி கிடைக்கும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். பணியாளர்கள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். நேற்றைய எண்ணம் நிறைவேறும். மிதுன ராசி அன்பர்களே, குழப்பம் இன்றி செயல்பட வேண்டிய நாள். எடுத்த வேலையில் உறுதியாக இருந்தால் மேற்கொள்ளும் முயற்சியில் முன்னேற்றம் காண்பீர்கள். அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். யோசிக்காமல் செய்யும் வேலையில் வருமானம் வரும். மனக்குழப்பம் விலகும். பணவரவு அதிகரிக்கும். உதவி கேட்பவர்களுக்கு உதவுவீர்கள். உங்கள் மதிப்பும் மரியாதையும் உயரும். எடுத்த வேலை நடக்கும். கடகராசி அன்பர்களே, விழிப்புணர்வு வேண்டிய நாள். அலைச்சல் அதிகரிக்கும். எதிர்பாராத செலவுகளால் நெருக்கடிக்கு ஆளாவீர்கள். பொறுமை அவசியம். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட பிரச்சினை விலகும். பொருளாதார நிலை உயரும். நேற்று இழுபறியாக இருந்த வேலை நடக்கும். வேலையில் இருப்பவர்கள் நிதானமுடன் செயல்படுவது நல்லது. வியாபாரத்தில் இருப்பவர்களின் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். கடன் கொடுக்க வேண்டாம்.
சிம்மராசி அன்பர்களே, விருப்பம் நிறைவேறும் நாள். பணம் வரும். முயற்சியில் எதிர்பார்த்த ஆதாயம் காண்பீர்கள். வியாபாரம் முன்னேற்றமடையும். குடும்பத்தில் இருந்த குழப்பம் விலகும். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். எடுத்த வேலைகளில் லாபம் உண்டாகும். பழைய கடன்கள் வசூலாகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். உங்கள் விருப்பம் பூர்த்தியாகும். நண்பர்களால் லாபம் உண்டாகும். கன்னிராசி அன்பர்களே, உழைப்பால் உயர்வு காணும் நாள். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு உயரும். எதிர்பார்த்த பணம் வரும். போட்டியாளர் உங்களை விட்டு விலகுவர். செயல்களில் கவனம் தேவை. புதிய நபர்களை நம்பி எந்த வேலையிலும் ஈடுபட வேண்டாம். நினைத்ததை நடத்தி முடிப்பீர்கள். நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். உங்கள் விருப்பம் எளிதாக நிறைவேறும். எதிர்ப்பு விலகும். துளாராசி அன்பர்களே, பெரியோர் ஆதரவால் வேலை நடக்கும். தெய்வ அருளால் நினைத்த செயல்கள் நினைத்தபடி நடக்கும். ஒரு சிலர் கோயில் வழிபாட்டில் பங்கேற்பீர்கள். திட்டமிட்டு செயல்பட்டு அதன் வழியே லாபம் காண்பீர்கள். தடைபட்ட வேலை மீண்டும் தொடரும். உங்கள் முயற்சி லாபமாகும். குரு பார்வையால் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு எடுத்த வேலைகளை முடிப்பீர்கள். வியாபாரத்தில் லாபம் வரும். நெருக்கடி நீங்கும். விருச்சிகராசி அன்பர்களே, விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். இன்று தேவையற்ற பிரச்சனை தேடி வரும். உங்கள் செயல்களில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். மனக்குழப்பம் உண்டாகும். எதையோ இழந்தது போல் வருத்தமடைவீர்கள். பண விவகாரத்தில் கவனம் தேவை. நீங்கள் அமைதியாக இருந்தாலும் வீண் பிரச்சனைகள் தேடி வரும். வேலைகளில் எதிர்பாராத சங்கடம் தோன்றும். வாகன பயணத்தில் நிதானம் தேவை. தனுசு ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். எதிர்பார்ப்பு எளிதாக நிறைவேறும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட சச்சரவு நீங்கும். உங்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடி விலகும். தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். விருப்பத்திற்குரியவரை சந்திப்பீர்கள். முயற்சியில் முன்னேற்றமும் எதிர்பார்த்தவற்றில் அனுகூலமும் உண்டாகும். தடைபட்ட வேலைகளை மீண்டும் தொடங்குவீர்கள். மகர ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். பொருளாதார நெருக்கடி விலகும். எதிர்பார்த்த பணம் வரும். எதிரிகளால் ஏற்பட்ட சங்கடம் விலகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். எதிலும் கவனமாக செயல்படுவது நல்லது. சுறுசுறுப்பாக செயல்பட்டு நினைத்ததை முடிப்பீர்கள். இழுபறியாக இருந்த விவகாரம் முடியும். வழக்கு சாதகமாகும்.
கும்பராசி அன்பர்களே, நினைப்பது நிறைவேறும். நீங்கள் எதிர்பார்த்த பணம் வரும். குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். நெருக்கடி நீங்கும். பிள்ளைகள் வழியே செலவு ஏற்படும். உங்கள் எதிர்பார்ப்புகள் இன்று எளிதாக நிறைவேறும். சாதுரியமாக செயல்பட்டு நீங்கள் நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். தடைகளை தாண்டி வெற்றியடைவீர்கள். பணிபுரியும் இடத்தில் சில சங்கடங்களை சந்திப்பீர்கள். எதிலும் பிறரை நம்பி செயல்பட வேண்டாம். மீனராசி அன்பர்களே, அலைச்சல் அதிகரிக்கும். முயற்சிக்கேற்ற லாபம் கிடைக்கும். திட்டமிட்ட வேலைகளை போராடி முடிப்பீர்கள். உடன் பணி புரிபவர்களை அனுசரித்துச் செல்வது நல்லது. ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த மாற்றம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வேலையின் காரணமாக திடீர் பயணம் ஏற்படும். செய்து வரும் தொழிலில் எதிர்பாராத நெருக்கடி தோன்றும். கவனமுடன் செயல்படுவது நல்லது.